This summer, Meet the magical mermaids at VGP Marine Kingdom from April 12th to May 31st, 2024.
என் பேர் சாம்ஷி, மாடலிங் ஃபீல்டில் இருக்கேன். மிஸ் திருநங்கை ஸோ நான் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். இரவு நேரத்தில் திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு இன்னமும் கிடைக்கல. அதை உங்களுக்கு நான் நேராக காட்டுருவாங்க. புரியல. எவ்வளோவா? ரூமா? எதுக்கு ரூம்? யார் தங்குறதுக்கு? நீ தங்குறது ரூம் எதுக்கு என்ன கேட்குறீங்க? லாட்ஜ்னு எத்தனையோ லாட்ஜ் கிடைக்க போகுது. ஆப்போசிட் லாட்ஜ் போய் கேட்க வேண்டியது என்ன கேட்குறீங்க? இல்லை நின்றுட்டு இருந்தாலே ஏதாவது தொல்லை தான் உங்களுக்கு. இல்லை அறிவு வேணாம் இருக்கல்ல, உனக்கு தெரிய வேணாவா? என்ன தெரியாம கேட்டுட்ட? இடியட். நாங்கள் ஃப்ரீடமாக வெளில போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ நான் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலுமே மக்களுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கும்? ஸோ இந்த அளவுக்கு மேக்கப் போட்டு வரா, வேற எங்கே போயிட்டு வருவா, வேற எங்கே போருக்கா நிற்கிறா, ஸோ அப்படின்ற பார்வை மட்டும்தான் இன்னுமே இருக்கு. சொல்லுங்க, என்னது ரோட்டுக்கு கூடாதுல்ல? உன் பொண்ணு வயசுக்கு எனக்கு அப்படிங்கி போடா. எவ்வளவா மேட்ருக்கா? எனக்கு தெரியும், தெரியுமா மேட்ருனா என்னன்ட்டு? மேட்ருக்குன்னு கேட்டீங்க. இல்ல.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். திருப்பி அதே நைட் லைஃபா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே கிடையாது. என்னன்னா நம்ம இந்த ஒரு சொசைட்டி, இந்த ஒரு டைம் பீரியடில் நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, மக்களோட பார்வைகள் எல்லாம் மாறிடுச்சுன்னு நம்மலாம் சொல்கிறோம். ஆனால் அது வந்து கண்ணார பார்க்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அந்த விதத்தில் தான் இன்னைக்கு நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோ ஒன்று பண்ண போகிறோம். என்னன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸோட லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. அவங்களும் நிறைய துறையில் சாதிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிரான்ஸ் லாயர் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ஐஏஎஸ் பார்த்துட்டோம், போலீஸ் பார்த்துட்டோம், எல்லாமே வந்து நம்ம வந்து படிப்படியாக வந்து அவங்களோட லைஃப் வந்து மாறிட்டே இருக்குது. ஆனால் என்னதான் ஒரு மாற்றம் வந்தாலும் அவங்களோட வந்து அவங்களுக்கான ஒரு பார்வை மக்கள்கிட்ட இருந்து இன்னும் மாறவே இல்லை அப்படிங்கிறது தான் ஸ்டில் இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. நான் டாக்டராக இருந்தாலும் சரி, இல்லை எதாக இருந்தாலும் சரி, நைட் நாங்கள் வந்து வெளியே போகும்போது அவங்களோட பார்வையும் அவங்க கேட்குற விதமும் அவங்க பேசுகிற விதமும் இன்னமும் மாறல அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக என் கூட வந்து இந்த தடவை அதாவது மிஸ் கூவாகம் சென்னையில் வந்து டைட்டில் வின் பண்ண சாம்சி அவர்கள் தான் என் கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாம்ஷி. நான் பிறந்தது பாண்டிச்சேரியில், இப்போ சென்னையில் பெரம்பூரில் இருக்கேன். அதை தொடர்ந்து நான் ஒரு இந்த 3 வருஷமாக நான் வந்துட்டு மாடலிங் ஃபீல்டில் இருக்கேன். ஸோ என்னுடைய மாடலிங் ஃபீல்ட் கரியர் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் டேனின்ற ஒரு ஷோ மூலிமா தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் சம் ப்ராப்ளம்ஸ்லாம் அப்படியே கிவ் அப் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ திரும்ப அதை எடுத்து பண்ணணும்னு நினச்சப்போ என்னுடைய ஃபஸ்ட்டு டைட்டில் வந்துட்டு super national icon of India அப்படின்ற ஒரு ஷோ வந்துட்டு கேரளாவில் நடந்துச்சு, கொல்லமில். அது வந்துட்டு கேர்ள்ஸோட மிஸ் கேட்டகரி செகண்ட் ரன் win பண்ணியிருந்தேன். ஸோ என்னுடைய ஃபஸ்ட் ஸ்டெப் அது. அப்புறம் இந்த வருஷம் 2024 சென்னை திருநங்கைகள்லாம் சேர்ந்து நடத்திய மற்றும் சம் ட்ரஸ்ட் பீப்புளெலாம் சேர்ந்து பண்ண ஒரு ஷோ மிஸ் திருநங்கை. ஸோ நான் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது.
இவ்வளோ ட்ராவல், அதாவது உங்களோட ட்ராவல் வந்து கொஞ்சம் பெருசு தான், நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க, நிறைய மக்களை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து கேட்குறோம், சொல்கிறோம், என்னன்னா மக்கள் பார்வை மாறிடுச்சு, மக்கள் வந்து இப்போது முன்ன மாதிரி கிடையாது, வந்து ஒழுங்காக பேசுகிறாங்க, இல்லை ஒழுங்காக பார்க்குறாங்க, இப்படிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். இது வந்து உங்களோட சைடில் எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி தான் நடக்குதா, இல்லை மாற்றங்கள் இன்னும் மாறாமல் அந்த நிலைமையில தான் இருக்காங்களா? இந்த டிரான்ஸ் பீப்புள்ஸ் எல்லாமே வெளியே போகும்போதோ அவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் அண்ட் கிரிட்டிக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா முழுசாக மாறலன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ முழுசாக மாறுறது எந்த விஷயமே மாறாது. ஈவன் வந்து ஃபீமேல்ஸ்க்கே இன்னும் அது மாறாமல் தானே இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்துட்டு அவனுடைய சுய உரிமையே கிடைக்காம தானே இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பகலில் ஒரு முகத்தோடையும் இரவில் ஒரு முகத்தோடையும் தான் வந்துட்டு மக்களுடைய பார்வை இருக்குது. ஸோ பகலில் இப்போ நான் வெளியில் போகிறேன்னா இப்போ என்னுடைய காஸ்டியூம்ஸ் பொறுத்து தான் நான் எப்படி என்ன பண்ணுறேன்னு யோசிப்பாங்க. ஏன்னா காஸ்டியூம் நார்மலாக போட்டிருந்தேன்னா ஒன்று நான் அதை ஒரு பெக்கராக பார்ப்பாங்க, அப்படி இல்லையா சம்திங் வேறு ஏதாவது ஒரு அருவருப்பாக ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி அந்த தள்ளி போகிறது. ஸோ இப்போ நான் வந்து ஃபீமேல் மாதிரி இருந்தேனாலும் வாய்ஸ் வந்து எனக்கு டிரான்ஸ் லுக் வாய்ஸ் தான் இருக்கும். அப்படியே அந்த வாய்ஸ் அப்படியே ஸ்டாக் ஆகி பார்க்குறது. ஸோ அந்த பார்வைகள்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ அதே சேம் டைமில் சில நல்ல பிள்ளைங்களுமே இருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்களோட தங்கச்சியாகவும் பிள்ளைகளாகவும் பார்க்கறது. ஈவன் இன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிருந்தா கூட வந்துட்டு அவங்களுடைய பிள்ளையாக ஒருத்தவங்க பார்த்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான மாற்றங்களும் இருக்குது. மாற்றங்கள் வந்துட்டு இரவு நேரத்தில் திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு இன்னமும் கிடைக்கல. பாதுகாப்புன்றதை தவிர்த்து வந்துட்டு நாங்கள் ஃப்ரீடமாக வெளில போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலுமே மக்களுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கும்? ஸோ இந்த அளவுக்கு மேக்கப் போட்டு வரா வேற எங்கேயா போயிட்டு வருவாள், வேற எங்கேயா போருக்கா நிற்கிறா, ஸோ அப்படின்ற பார்வை மட்டும்தான் இன்னுமே இருக்குது. அதை உங்களுக்கு நான் நேரில் காட்டுருவாங்க.
புரியல. என்னது? என்னது? ரூமா? எதுக்கு? எதுக்கு ரூம்? யார் தங்குறதுக்கு? நீ தங்குறது ரூம் எதுக்கு என்ன கேக்குறீங்க? லாட்ஜ்னு எத்தனையோ லாட்ஜ் கிடைக்க போகுது. ஆப்போசிட் லாட்ஜ் போய் கேட்க வேண்டியது என்ன கேக்குறீங்க? ஆமா, நீ பார்த்தோன்னே தான் கேக்குதா உங்களுக்கு? இல்ல பார்த்தோன்னே இல்ல, நின்றுட்டு இருந்தாலே ஏதோ தொல்லை தான் உங்களுக்கு. இல்ல நின்றுட்டு இருந்தாவே இதுதான் பிரச்சனை உங்களுக்கு. எதுக்கு மாட்டாங்களா? டாப்புக்கு வைக்க மாட்டேன். அறிவு வேணாம் இருக்கல்ல, உனக்கு தெரிய வேணாவா? என்ன தெரியாம கேட்டுட்ட? இடியட். புரியல. என்ன எவ்வளவு? எங்க நிக்கிறேன்? எனக்கு யாரும் தெரியல, தெரிஞ்சுனா இருக்க போறாங்க. நான் அதுக்கெல்லாம் நிக்கல, சரியா? ஓகேடாம்மா. யார் ரோட்ல நின்னாலும் ஃபர்ஸ்ட் வந்து வந்துட்டு கேட்கறத வச்சு நிறுத்திக்கோங்க. ரோட்ல யாரெல்லாம் என்ன ஏது பார்த்துட்டு பேசுங்க. Okay fine. எல்லாருமே ஒரே இருக்க மாட்டாங்க. நான் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? பரவாயில்ல பரவாயில்ல. ஸோ நெக்ஸ்ட் பார்த்து பேசுங்க யார் இருந்தாலும். இல்லை சொல்லுங்க, என்னது ரோட்ல நிற்க கூடாதுல்ல? உன் பொண்ணு வயசுக்கு எனக்கு புடுங்கி போடா. புரியல. எவ்வளவா? மேட் இருக்கா? என்ன மேட் இருக்கு? எனக்கு தெரியல, உனக்கு தெரியுமா மேட்ருனா என்னன்ட்டு? மேட்ருக்குன்னு கேட்டீங்க. அட பாவி. ஏய், இல்ல.
புரியல. எவ்வளோவா? ஃப்ரெண்டுக்கு வர சொல்லியிருக்கேன் சார்.
கிளம்புங்க, ஏன்னா பிரச்சனை ஆகுங்க.
ஸோ ஆக்சுவலாக நீங்கள் நின்ன இடத்துலேருந்து நான் எல்லாமே பார்த்துட்டே இருந்தேன். அங்கேருந்து எனக்கு ஒவ்வொருத்தெல்லாம் வந்து பேசும்போது எனக்கு ஒரு பக்கம் அவங்கள நினச்சும் ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து பேசிட்டு போகிறத பார்த்தோம். அதே மாதிரி ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருந்துச்சு அவங்க பேசின விதங்கள்லாம் பார்க்கும்போது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த ஒரு அனுபவம், இப்படி நின்றுட்டு இவனுங்கெல்லாம் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது?
இல்லை, சீரியஸ்லி என்னன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் அவுட் பண்ண இடத்துல வந்து இப்போ வரைக்குமே பார்த்து தான் இருக்கீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். இல்லையா வந்துட்டு சம்திங் ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தோமா, அவ்வளோதானே. பஸ்ஸே இருந்தால் பஸ்ஸு மட்டும் ஏற வேண்டியதானே, அவனுக்கு என்ன வேலை? யார் இப்படி இருந்தால் அவனுக்கு என்ன பிரச்சனை? ஃபர்ஸ்ட் ஒன், நான் இங்கே நின்று இருந்தால் அவனுக்கு என்ன பிரச்சனை? ரோட்டில் நிற்கிறத நீ உன் வீட்டுக்கு போகிற, இல்லை வேலைக்கு போகிற, கோவிலுக்கு போகிற, எங்கேயா போகிறேன்னா சிம்பிள், நீ அதை மட்டும் பாருங்க. அதை விட்டு ரோட்டில் நிற்கிற வந்து நீங்கள் வந்து ரேட்டு கேட்கவும் தேவையில்லை, நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்க தேவையில்லை. அது உங்கள் வேலை இல்லையா? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போனீங்கன்னா அவங்க வந்துட்டு இந்த வேலையை விட்டுட்டு வெளில போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சிம்பிள், அதுக்காக தான் அந்த விஷயமே நான் பண்ண ஆரம்பித்தேன். ஓகேவா?
ஆனால் அதே மாதிரி நிறைய பேர் வந்து பேசாம அந்த ஒரு பார்வை என்ன நம்ம நிறைய இது பார்த்துட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து என்ன கேட்கறதுன்னு தெரியாம, இல்லை எப்படி கேட்கறதுன்னு தெரியாம உங்களை சுத்தி ஒரு 2 மணி நேரமா அப்படியே ஒரு இது சுத்திக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம், எதுக்கு சுத்துறாரு, என்ன எதுக்கு என்ன ரீசன்னே தெரியாம. ஸோ இது என்னன்னா ஒரு கில்ட்டி ஃபீல், ஒரு கில்ட்டி ஃபீல் வந்து
அந்த பார்வை தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பயத்தை உண்டாக்குறதே எங்களுக்கு. ஏன்னா என்னன்னா, இப்போ நான் வெளியில போகிறேன், சில சம்திங் வேற எங்கேயா வெளில போறேன்னா கூட எங்கள் அம்மா கூட போகும்போது கூட வந்து அந்த பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்வையை நம்ம பயந்துருவோம். ஸோ என்ன கேட்க போறானோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட வெளில போவோம், அப்போ தான் கேட்டானா பிரச்சனை. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. நான் என் ஃப்ரெண்டு கூட பர்த்டேக்காக என்னோட பர்த்டே எப்போ வந்திருந்தான், ஸோ அவனை மீட் பண்ண போயிருந்தேன். அப்போ வந்து நாங்கள் வெளியில ஒரு டீ ஷாப்பில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அது வந்து காசு கொடுத்து சுற்றி போடுங்க அப்படின்றாரு. அப்போ என்ன எவ்வளோ ஹர்ட் ஆகும். ஏன்னா நான் அது வேலை பார்க்கவே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பண்ணால் நீங்கள் யார் வேணா பண்ணிக்கலாம். நீங்கள் தானே உருவாக்கி விடுறீங்க. அப்புறம் நீங்களே வந்துட்டு அவங்க சாமியா அவங்களாம் அப்படியா இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டூடெண்ட் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸோ ஒன்றா படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். குறையாது எதுவுமே கிடையாது. நம்ம நிறுத்தினா போதும், எல்லாம் குறைஞ்சிட்டு வந்துடும்.
இப்போ கேட்காதவங்க அதுதான்.
ஸோ சிம்பிள். இதுதான் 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 இதுதான்.
அதாவது வந்து போற மக்கள் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தாங்கன்னா இங்க எந்த தவறுகளுமே நடக்காது, யாருக்குமே எந்த ஒரு இதுவுமே அசம்பாவிதம் எதுவுமே நடக்கவே நடக்காது. அவங்கவுங்க என்ன வேலைக்கு போறாங்களோ அந்த வேலைக்கு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருந்துட்டாங்கன்னா இங்க வேற எந்த பிரச்சனைகளுக்காகவுமே வந்து நம்ம வந்து குரல் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா குரல் கொடுக்கறதுக்கான சூழ்நிலையை உண்டாக்குறதுமே இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல, இவங்க எல்லாருமே தான் அந்த சூழ்நிலையை உண்டாக்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் அவங்க வேலையை பார்த்துட்டே போனாங்கன்னா நம்ம எல்லாம் நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டே போகலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய பேர் வந்துட்டு இவங்க தான் தப்பு, இல்லை இவங்க மேலே தான் மிஸ்டேக், இவங்க ஏன் ரோட்டில் போய் நிற்கிறாங்கன்னு கேட்டால் அவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் ரோட்டில் தான் நிற்கணும். பஸ் ஏறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒன்று வாங்கினாலும் ரோட்டுக்கு தானே வந்தாகணும். ஸோ ரோட்டுக்கே வராமல் வந்து யாராலையுமே எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. ஸோ அவங்களும் பொது வெளியில் அவங்க பாட்டு நடந்து போக தான் செய்வாங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்வையில் தப்பான பார்வையில் பார்த்தோம்னா தப்பு வந்து அவங்க மேலே கிடையாது, அது முழுக்க முழுக்க நம்ம மேலே தான். ஸோ அக்கா, thank you so much உங்களோட இந்த ஒரு டைமில் எங்களுக்காக இந்த நைட் டைமில் வந்துட்டு இந்த இது, ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து இல்லை எதுக்கு எங்கள் வீட்டில் என்னை தப்பாக பார்ப்பாங்க, எங்கள் வீட்டில் இது வந்து தப்பாக போற்றே ஆகும்னு சொல்லும்போது நீங்கள் இல்லை மக்களோட பார்வை இன்னும் இப்படி தான் இருக்குது, இது மாறணுன்றதுக்காக என் கூட சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணியிருந்தீங்க.
ஏன்னா இது எப்படின்னா எல்லாருடைய பார்வை அப்படி கிடையாது இல்லையா? ஸோ பெண்ணா பார்க்குறவங்களும் இருக்காங்க, பொண்ணு தங்கச்சின்னு பார்க்குறவங்களும் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 40 வயசு இருக்கும், அவர் தான் எனக்கு கேட்டு போறாரு. ஏன் வந்து கேட்கணும்? உழைக்கிறாரு தானே, வீடு போய் தூங்க வேண்டியது தானே, சாப்பிடலாம் இல்லையா, மிஞ்சி போனால் சாப்பிட்டு தூங்க வேண்டியது, அவருக்கே அந்த வேலை? சிம்பிள். அதாவது மாற்றம் என்பது முதல்ல நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஸோ என்னுடைய மாற்றத்தை நான் கண்டுபிடிச்சதுனால தான் இப்போ நான் வந்து ஸ்டில் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்ற கதை கிடையாது, நம்ம மாற்றிட்டு வர்றதுதான் இருக்கு. மாற்றத்தை நம்ம கூட கொண்டு வாங்க, எல்லாருமே மாறுவாங்க. நீங்க மாறாமலே மாறுங்க மாறுங்கன்னா எதுவுமே மாறாது. ஸோ சிம்பிள் எல்லாருக்குமே ஒரு ஏன்னா இதில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து ஷேர் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுமே சரி, thanks, sorry,
So thank you, thank you so much அக்கா. Thank you, தேங்க்யூக்கா.
thank you, thank you, thank you.
This summer, Meet the magical mermaids at VGP Marine Kingdom from April 12th to May 31st, 2024.